Friends, this Amar, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா ஆயில் மில் செக் போஸ்ட்டில் நிற்கிறோம். காட்டூர் ஆயில் மில் செக் போஸ்ட்டில் ஒரு ஆயிரத்தி எட்நூறு சதுரடி இந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது. இப்போ நம்ம நிற்கிறது போலீஸ் செக் போஸ்ட் இருக்குது. போலீஸ் செக் போஸ்ட்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் நிற்கிறோம். எனக்கு முன்னாடி நவலடியான் பில்டிங் இருக்குது. இதுக்குள்ளே தான் போகணும். இது ஒரு விஐபி ஏரியா. ஏரியா டீசெண்டான ஏரியா, மெயினில் இருக்குது. கமர்ஷியலாக எது வேணாலும் பண்ணலாம். கோடவுன் அமைக்கலாம், கம்பெனி அமைக்கலாம், அல்லது வீடுகள் கட்டிட்டு பங்களா ஸ்டைலில் இருக்கலாம். ஆயிரத்தி எட்நூறு சதுரடி பஸ் ரூட்டு, மெயின் ரோட்லேருந்து இரநூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது. ஒரு டூ மினிட்ஸ் பயணத்தில் நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்கிறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பரில் எங்களை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க இடத்துடைய அந்த ஏரியாவுடைய பேர் புகழ் நகர். புகழ் நகரில் இது ஒரு சர்ச் இருக்குது. சர்ச்சுக்கு பக்கத்தில் தான் நம்ம பார்க்க வந்திருக்க இடம் இருக்குது. இது ஒரு நீட்டான ஏரியா. இது பக்கத்தில் இங்கேருந்து ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டரில் ஸ்கூல் இருக்கும், லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூல் இருக்கும். ஒரு ஹண்ட்ரட் மீட்டரில் மெயின் ரோடு வந்துடும். சுற்றிலும் இங்கே எல்லாமே ஜெனுவனான பர்சன்ஸு. இப்போ நம்ம ஸ்பாட்டை பார்த்தோம். நம்ம பார்க்க வந்திருக்க ஸ்பாட் இது தான். இந்த குடோன் இப்போதைக்கு தற்சமயம் குடோன் இருக்குது. அது சர்ச்சு. சர்ச்சுக்கு பக்கத்தில் இந்த காம்பவுண்ட் இங்கேருந்து ஆரம்பிக்குது. இங்கேருந்து இதுவரையும் நாற்பத்தி அஞ்சு அடி வரும். தற்சமயம் குடம் குடோனுக்காக வாடகைக்கு விட்ருக்காங்க. உள்கூடு வந்து நாற்பது அடி வரும். மொத்தம் ஆயிரத்தி எட்நூறு சதுரடி. இப்போ தற்சமயம் இருபதாயிரரூவா வாடகை வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம இந்த ரோடு ஃபேஸ் வந்து நாற்பத்தஞ்சு அடி இருக்கனால நமக்கு வந்து ரோ நல்ல பெரிய பிரம்மாண்டமாக வீடு கட்டலாம். இங்கே பக்கத்துலேயே இருக்குது லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூலு. இந்த இடத்துல எது வேணாலும் நம்ம பண்ண முடியும். பங்களா ஸ்டைலில் வீடு கட்டிகிட்டு இருக்கலாம், அல்லது கமர்ஷியலாகவும் நம்ம யூஸ் பண்ண முடியும்.
ஸோ அந்த ஏரியா நீட்டாக.
நீட்டான ஏரியா, பக்கத்தில் எல்லாமே ஜெனுவனான பர்சன்ஸ் இருக்காங்க. நீட்டான ஏரியா. விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். ரேட் டீட்டெயில்ஸு எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்த்துங்க. விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் திருச்சி ப்ராப்பர்ட்டி.